அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் மட்டும் முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரே குளிர். தண்ணி குடிக்கிறதுக்கு அப்பப்போ சூடு பண்ணி மட்டும்தான் குடிக்கிற மாதிரி இருக்குது. பச்சை தண்ணி குடிக்கவே முடியல, அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. தண்ணி வாயில் பட்டாலே ஏதோ ஐஸ் கட்டி பட்ட மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு குளிருது தண்ணி. பாவக்காய் பச்சடி தான் ரெடி பண்ணுறேன். பாவக்காய் பச்சடினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். புளி மா புளி போட்டு தக்காளியை பேஸ்ட் பண்ணி சேர்த்து, தேங்காய் சேர்க்கக்கூடாது. மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு இந்த மாதிரி பச்சடி ரெடி பண்ணி, நம்ம புளிப்பு காரமான பச்சடி ரெடி பண்ணி சாம்பாருக்கு இந்த மாதிரி குழம்புகளுக்கு இதை சைடிஷாக வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எனக்கு பொரிக்கிறதை விட பச்சடி வச்சு சாப்பிட்றது தான் நல்லாயிருக்கும். ஆனால் பச்சடி வச்சோம்னா கொஞ்சம் கசப்பு தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பொரிச்சோம்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும் கசக்கிறது. அதனால நான் பச்சடியாக தான் எப்போவுமே வச்சுருப்பேன். கொஞ்சம் புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். தம்பிக்கு வந்து பாவக்காய் பக்கோடாவாக போட்டு கொடுத்தா பிடிக்கும். அவன் அந்த மாதிரி இருந்தால் சாப்பிட்டுக்கிடுவான். நான் அதெல்லாம் செய்யலை, பிஞ்சு காயாக இருக்குது, பச்சடியாகவே வச்சிடலான்னு தான் வச்சிட்ருக்கேன். அதுக்கு வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கணும், அந்த மாதிரி பாவக்காய் தான் பாவக்காய் பக்கோடா போடுவேன், நல்லாயிருக்கும். கடலை மாவு எல்லாம் சேர்த்து நம்ம போடுவோம். பஜ்ஜிக்கு எப்படி மிக்ஸு ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி ரெடி பண்ணி பாவக்காய் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் வேக வச்சு எடுத்துகிட்டு நம்ம அந்த பக்கோடா போட்டு கொடுத்தா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ வந்து வியாழக்கிழமை எடுத்தது தான். காலையில் சமையல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தால் அப்படி தான் கிச்சன் கசகசன்னு அப்படியே க பார்க்க அப்படி தான் இருக்கும். பிதுக்கு பருப்பு குழம்பு வச்சுருக்கேன். மொச்சை பிதுக்கு பருப்பு குழம்பு வச்சு தான் பாவக்காய் பச்சடி, அதுக்கு நல்லா இருக்குன்றக்காக தான் அதை ரெடி பண்ணியாச்சு. கிச்சனை பாருங்கள், கவுண்டர் டாப்பு ஃபுல்லாக அப்படியே எப்படி இருக்குன்னு பாருங்கள், பாத்திரமாக கசகசன்னு. சமையலை முடிச்சுட்டு அவங்களெல்லாம் ஸ்கூலுக்கு தம்பி எல்லோரும் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேலையாக அதுக்கப்புறம் தான் பார்த்து முடிப்பேன். க்ளீன் பண்ணி எடுத்துருவேன் எல்லாத்தையும். பாவக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துருவோம். பாவக்காயை சேர்க்குறது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சுகர் பேஷண்ட் உள்ளவங்கெல்லாம் அடிக்கடி பாவக்காய் எடுத்துக்கோங்க, அது நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி காய் சேர்க்குறது நல்லது. பாவக்காய் வந்து சுகர் பேஷண்ட் உள்ளவங்க கண்டிப்பாக எடுத்துக்கிட்டால் நல்லது. பாவக்காய் பச்சடி, உளுந்தம்பருப்பு குழம்பு, இதுதான் சின்ன வயசுலலாம் நாங்கள் அதிகமாக சாப்பிட்ருக்கோம். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா போதெல்லாம் இப்படி தான் வச்சு கொடுப்பாங்க. பாவக்காயை பொரிச்செல்லாம் வைக்க மாட்டாங்க, பச்சடி உளுந்தம்பருப்பு குழம்பு தான் வைப்பாங்க. அதுக்கும் பருப்பு குழம்புக்கும் இந்த பாவக்காய் பச்சடிக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எந்த காயுமே வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். எல்லா காயுமே அப்போ இருந்து இப்போ வரைக்குமே சாப்பிடுவேன் நான். எந்த காய் பிடிக்காத காயின்னு எனக்கு கிடையவே கிடையாது. அரளி ஒரு ரெண்டு நாளாக பறிக்கவே இல்லை. மழை தூறிக்கிட்டே இருந்ததுன்னு கீழேயும் போகலை, பறிக்கவே இல்லை. சரி பறித்து எடுத்து கட்டி வச்சிடலான்றக்காக தான் பறிச்சுட்டு வந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்காக இஞ்சி பூண்டெல்லாம் நேற்றே சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். சரி காலையில் அரைச்சிக்கலாமே தான் அரைச்சி எடுத்துக்கலான்னு இப்போ அரைச்சிக்கிட்டு இருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சோம்னா நமக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கலர் மாறாமல் அப்படியே இருக்கும் நல்லா.
நம்ம பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காலியாகிற வரைக்குமே இதே கலரில் இப்படியே தான் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். மஞ்சள் சேர்க்காம அரைச்சோம்னா கலர் கொஞ்சம் கம்மியாக ஒரு மாதிரி கருப்பு கலர் மாதிரி ப்ரௌன் கலர் மாதிரி ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி சேர்த்து அரைச்சி ஸ்டாக் வைக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு வைங்க. இது ஒரு ரெண்டு வாரத்துக்கிட்ட வரும் எனக்கு வந்து. நான்வெஜ்ஜெல்லாம் சமைச்சோம்னா டக்குனே காலியாயிரும் ரெண்டு வாரத்தில். அது நான்வெஜ் வைக்கல அப்படின்னா ஏதாவது ஒரு காய் பொரியலுக்கு மட்டும் எடுத்து போட்டுட்டு வச்சுக்குவேன். ஒரே தலைவலியாகவே இருந்துச்சு. இந்த கூலிங்குக்கு அதுக்கும் என்னன்னு தெரியல, ஒரு சைடு தலைவலியாகவே இருந்துச்சு. சரி ஒரு காஃபி போட்டு குடிச்சிக்கலாமேன்னு தான் எனக்கு மட்டும் ஒரு காஃபியை போட்டாச்சு. இந்த காஃபி போடும்போது மதியம் ஒரு மணி இருக்கும் டைம். அந்த டைம் போல் தான் போட்டேன் காஃபி. இட்லி மாவு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கையிலே சூடாக காஃபி குடிக்கணும் போலேயும் ஒரு பக்கம் தோணுச்சு, தலைவலியும் வேறு இருந்தது. சரி போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு போட்டு குடிச்சிட்டேன். அப்புறம் ஈவினிங் வந்து பஜ்ஜி போட்டேன் தம்பிக்காக. வந்தான் ஸ்கூல் விட்டு வந்தால் ஏதாச்சும் கேட்பான்றக்காக அந்த வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காய் எடுத்து வச்சுருந்தேன். இது நேற்றே ரெடி பண்ண வாழைக்காய். சரி டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை இன்றைக்கி எடுத்து பஜ்ஜி போட்டாச்சு. இந்த மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, ஒரே குளிராகவும் இருக்கும்போது சூடாக ஏதாவது ரெடி பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு நமக்கே தோணுது. அது மாதிரி தான் சின்ன பிள்ளைகளுக்கும் தோணுன்னு நினச்சேன். அப்புறம் ஈவினிங் பஜ்ஜி போட்டு டீ போட்டு கொடுத்து சாப்பிட்டுட்டு டியூஷனுக்கு போகல. மழை பெஞ்சிக்கிட்டே இருந்து நான் இன்றைக்கி வேணாம் வீட்டில் இருன்ட்டேன். அப்புறம் நைட்டு போல் ஒரு தோசை ஊற்றி சாம்பார் இருந்துச்சு, ஆளுக்கு ரெண்டு தோசையை ஊற்றி சாப்பிட்டுட்டோம். ரெண்டு சீரியல் மட்டும்தான் பார்ப்பேன். அந்த ரெண்டு சீரியல் கூட என்னால் உட்காந்து பார்க்க முடியல. தலைவலியும் ஒரே தலைவலி, ஆரம்பித்த தலைவலி விடவே இல்லை. மதியம் போல் ஆரம்பித்தது. ஒரே குளிராகவும் இருந்ததா சரி போய் தூங்கிடலான்னு பேசாமல் படுத்து தூங்கிட்டேன். அடுத்த நாள் காலையில் ஷார்ப்பாக மூணு மணிக்கு அலாரம், மூணு மணிக்கு அலாரம் செட் பண்ணி வச்சுருக்கேன்னா அது கரெக்டாக மூணு மணிக்கு அடிச்சிடும். எந்திரிச்சோடனே சரி மூணு மணி ஆனாலும் எந் எந்திரிக்க வேணாமா அப்படி தூங்கலாமான்னு ஒரே யோசனை. அப்புறம் எழுந்திரிச்சிட்டேன். டக்குன்னு ஒரு மூணு பத்து போல் எழுந்திரிச்சி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். தீபம் போடணும் அப்படின்ட்டு எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேன். ரெடி ஆகிட்டு நம்ம மூணு மணி மூணு மூன்றையிலேருந்து நாலரைக்குள்ளே நம்ம என்ன அப்ரமேஷன் வைக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும். இன்றைக்கி நாலு மணி அப்படிங்கிற போதே கரெக்டாக தீபம் போட்டாச்சு. தீபம் போட்டு ஒரு மணி நேரம்லாம் விளக்கெல்லாம் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. கடைசியாக பத்து நிமிஷம் தியானம் பண்ணும்போது லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தீப ஒளியில் தியானம் பண்ணிவிட்டு பார்க்குறப்ப அந்த விக்கிரகம்லாம் தீப ஒளியில் பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு அழகாக இருந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. தீப ஒளியில் அந்த மீனாட்சி அம்மன் கோயில் இந்த மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன். அப்போ தீப ஒளியில் பார்க்குறப்ப அழகாக தெரியும் சாமி. அது மாதிரி தான் எனக்கும் தெரிஞ்சிச்சு என் வீட்டில்.